ஹலோ வணக்கம்ங்க எல்லாத்துக்கும். என்னடா குச்சியும் கையோட வந்திருக்கான்னு பாக்குறீங்க. வீடு கிளீன் பண்ற குச்சிங்க. இந்த கந்தசாமி ராமாத்தாள் பண்ற கொடுமை தாங்க முடியல. நான் ஒன்னு சொல்லியிருந்தேன் அவங்ககிட்ட, உன்னோட இருக்குடா வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா கேட்கல. அதனால நீ திரும்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு கேப் விட்டுட்டேன். அதனால அந்த குச்சியோட வந்திருக்கிறேன். ஏன்னா குச்சி நார்மலா அது இப்படி இருந்துன்னு வச்சுக்கோங்க, அடிக்கும்போது விலகி ஓடிடுவான். இதா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த கவட்டில பிடிச்சி இழுத்துருவேன், இப்படி இழுத்து இழுத்து அடி போடுவேன். அதுக்காக வச்சிருக்கேன், வேற தப்பா ஒண்ணு நினைச்சுக்க வேண்டாம். ஆஹ் ராமாத்தாவும் கந்தசாமி என்ன பண்ணுனாங்க இந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள நான் சரியா கவனிக்கல. அந்த அந்த ரூட்ல போகல, வாக்கிங் வேற ரூட்ல வாக்கிங் போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். சரிண்டா கண்டுக்கல. பார்த்தா சும்மா ஓவரா போச்சுங்க. ரெண்டு பேர் எங்க பார்த்தாலும் சினிமாவுக்கு போறாங்களா, கும்மாளம் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர் ஃபுல்லா குசு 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 குசுன்னு பேசிக்குது. நான் என்னங்க பண்ணிட்டு இந்தா அந்த அம்மா இருந்ததுல யூடியூப்ல ஒரு கிழவி, அந்த கிழவி பேச்சு அங்க போய் சாமி ஆடுறேன்னு சொல்லி போட்டு என்னமோ கொஞ்ச நேரம் பேசி ஆடிக்கிட்டு இருந்துச்சாமா சாமி. அங்க போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் என்னமோ ஒத்து ஒத்து பழகிட்டாங்களாமா. பழகுனதுனால இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஊர் சுத்திட்டு இருக்காங்க, பொண்டாட்டி கண்டுக்காம ஓடிட்டு இருக்காங்களாமா. இப்படி பேசி எல்லாம் என்ன கேக்குறாங்க. நான் என்னங்க பண்ணிட்டு ஏ கம்மல் கட்டுறது ஐயப்பா கொண்டு வந்து போட்டு வச்சிடறாங்க. ஆமா அதனால சொல்லிக்கிறாங்க. நான் என்னங்க பண்ணிட்டு நான் வாக்கிங் போய் போயிட்டு பேசாம அழகா குறுக்கு தோட்டத்துல தாங்க வர்றேன். இந்த யூடியூப்ல வந்து வீடியோ போட்டு அந்த கதை சொன்ன பாருங்க, கதை இல்ல அது, சி இந்த பேய் ஓட்டணும் பாருங்க. அப்ப இருந்து புடிச்சிட்டாங்க என்னைய, இந்த கிழவினாலதான் போச்சு, இந்த கிழவினாலதான் போச்சுன்னு. நான் கிழவியாட்டவா இருக்கிறேன் சொல்லுங்க பாக்கலாம் நீங்க. ஐயோ என்னால முடியலைங்க, ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க ரெண்டு பேரும். வந்திருக்கா கூட்டிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு, கையை பிடிச்சி காலை பிடிச்சி கூட்டி வந்திருக்கிற, கொஞ்சம் உண்மை எனக்கு சொல்லடா அப்படின்ட்டு. ஏன்னா ஆள் இல்லைன்னா அவங்க இஷ்டத்துக்கு டேய் ஏதோ கண்ணும் காணாம இருந்துக்கடா, பெரிய பிரச்சனை ஆயிரும்டா, ஊருக்குள்ள வந்து உன்னை உன்னை பார்த்து நாலு பேர் கெட்டு போயிருவாங்க, போய் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீடாங்கிறேன். பொண்டாட்டி பேயோட்ட கூட்டே தானுங்க. சரி நீ பொண்டாட்டி பேயோட்ட கூப்பிட்டு இருந்தா ஓகே வச்சுக்கோ, நான் இப்போ பேய் ஓட்டுறேன் என்னமோ பண்றேன் இங்க கடந்தா. நீ ஏன்டா ராமாத்தால போய் புடிச்ச? கம்மநாட்டி போட்டேன்னு வச்சுக்க, ஆளா போறாள் சொன்னா கேட்க சிரிக்காது, நீ பெருமுண்டா சிரிக்கிறா, புச்சுக்கோ புச்சுக்கோன்னு துப்பிக்கிட்டு வெத்தலை போட்டு சிரிச்சுன்னு வச்சுக்கோ போட்டு விடாக்கு ஆளா ஆள்பாரு. வாக்கிங் போயிட்டு என்னால வர முடியல வீட்டுக்கு, எங்கிட்ட பேய் ஓட்ட வந்து புடிச்சிட்டாங்கன்னு சொல்லிப்பட்டு சுத்தன்னு வச்சுக்கோ, செவடி பிஞ்சிராமா. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? டேய் ஒதுங்கி அந்த பக்கம் உட்காந்துக்கடா, பேசாம உட்காந்துக்கோ, அப்புறம் வேற சாமியாட்ட ஒரு கூட்டி வந்துருவேன். முனிசாமியில ஓட்டுவான், அந்த சாமியார் கூட்டி வந்துருடா. எழுதி எழுதி வாயா, அந்த பக்கம் தள்ளி போய்க்கிறது உட்காரு, போடி போடி. ஆளை பாரு. ஆஹ் கொஞ்சம் விட்டா ஓவரா போய்கிட்டு நீ தள்ளிக்கோ இந்த பக்கம். அவருக்கு உனக்கு கட்டின கூட இந்த வெத்தலை போட்டு விடலையே, எப்படா உனக்கு பிடிச்சது? கரும்பு பிடிச்ச நாயே சீ, அந்த வெத்தலை போட்டு புச்சுக்கு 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 துப்புறாடா. உனக்கு எப்படா பிடிச்சது? நான் தடிக்கலையா கிட்ட? ஐயோ ஐயோ கம்மநாட்டி என்னால முடியலையே ஐயப்பா. டே பல்ல பாருடா, கரு ஏறணும் அப்படி கிடக்குதுடா. பல்லு வேலைக்கு வேலை அது கூட வேலைக்கு போக மாட்டியா? வெத்தலை எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி கொடுப்ப? அட பாவிங்களா, எங்க நூறு ரூபாய்க்காட்டு வாங்கி கொடுத்துட்றான் அவங்க. நீ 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 என்ன பொண்டாட்டி பொண்டாட்டி வெள்ளை வெள்ளையன்னு அழகா இருந்தா ஆஹ் அந்த புள்ள பேய் புடிச்சிட்டுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா சரி பாக்கலாம், பக்கத்துல நாலு பேர் பொம்பளைங்க வருவாங்கடா, நீ ஏன் அதை போய் இழுத்துக்கிற? ஐயோ இந்த எதுக்குதான் இதை திறந்தோம்னு தெரியலைங்க. நீ போய் பக்கத்துல உட்காந்து, நீ அப்பவே நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீ உட்காரும்போது எனக்கு தெரியும்டா, நல்லா அப்படியே அம்மா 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 அம்மான்னு பேசணும், ரொம்ப புத்துன்னு வச்சுக்க. அம்மா அம்மா நல்லா பேசும்போது எனக்கு புரிஞ்சிடும். இதுகளெல்லாம் கொண்டாந்து இங்க வச்சுக்கிட்டு யாரா கூட்டி வந்தது இதுல? ஆஹ் கண்ணு முன்னு தெரியாம பண்ணி லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விவஸ்தை வேண்டாம், வெக்கமான ஆளா இல்ல, புரிஞ்சுக்கோ.
என்ன வரைக்கும் தான் நான் சொல்லி சொல்லி கொடுத்து ஒரு நேரம் ரெண்டு நேரம் சொல்லி கொடுப்படா. டெய்லி எப்படா சொல்லி கொடுத்துட்டேன்? ஆஹ் கொஞ்ச நேரம் யோசிச்சு பாரு. நான் மனுஷதான்டா. அடே சாமி வர்ற நேரம் தான்டா வரும் எங்கிட்ட, எல்லா நேரம் வராதுடா. ஐயோ டேய் அடி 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 பொடி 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 தள்ளி போய் கொடு. வா வா எந்திரி எந்திரி வா. அப்ப பொரு அம்மா இன்னையோட விட்டுறீங்க ரெண்டு பேரும் சரியா? பிச்சு போடு பிச்சு. தள்ளு தள்ளு, சிரிக்காத. சிரிச்சுன்னு வச்சுக்க ஒரே குத்தா குத்தி இருந்தது. அந்த வெத்தலை போட்டு வெத்தலை போட்டு வாய் வாயாட்டு இருக்குதாடி? ஆஹ் நான் கேட்கறேன், அது வாயாட்டு இருக்குதா முதல்ல? அப்படி துப்பிக்கிட்டு இருக்கிற கையெல்லாம் என்ன போட எப்படா புடிச்சது அதுல? புடிச்சு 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 துப்பிட்டே கிடக்குறா. என்ன நேரம் பார்த்தாலும் வெத்தலை போடுறது வேலை, வேற வேலை இல்லையா உனக்கு? ஆஹ் நீ ஏன்டா நீ ஏன்டா போன ஊர் நாள்ல கார் துப்பு சிரிக்குதுடா. டேய் பேசாம போயிருடா. டேய் நம்ம நாட்டு இந்த பக்கம் வந்து போறடா, வேண்டாடா. சொன்னா கேட்க மாட்டேங்கிறாடா. டேய் சொல்வதெல்லாம் உண்மைக்கு போனா கூட எல்லாம் இப்படி தாண்டா பிரிச்சு விடுறாங்க. இங்கேயும் அதை தாண்டா நான் பண்றேன். ஏன்டா நீங்க பப்ளிக் பண்ண மாட்டேங்கிறீங்க என்னை மட்டும்? சொல்வதாமல் உண்மைக்கு போனா திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாங்கடா, போகுதுடா. சோ அங்க போனா அம்மா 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 அப்படி கேட்டுக்கிறீங்கல்ல. நான் சொன்னா உங்களுக்கு என்ன எகத்தாளம் மாதிரி வேற வச்சுக்கோ. நீ தள்ளி கோயிடி ஆகிட்டு எத்தனை டைம் சொல்லு உனக்கு? பா. ஐயோ அம்மா என்னால முடியலைங்க. தஸ்கு தஸ்கு தஸ். ஐயோ வேண்டாம் சாமி, என்னால முடியலைங்க. இந்த கதை தீர்த்து வைக்க என்னால முடியல. எவ்வளவு நேரங்க நான் சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லி பாக்குற புரிட்டு விட்டு எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி வர்றேன், நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். இருடா, இருந்து தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் இருங்க.